சிலுவை பாதை அது ஞான மேதைகளுக்கு வானகத்தின் பாதை. சிலுவை பாதை அது ஞான மேதைகளுக்கு வானகத்தின் பாதை. இது தெரியாதவனோ இயேசுவின் பாடுகளை அறியாத பேதை. சிலுவை பாதை அது ஞான மேதைகளுக்கு வானகத்தின் பாதை. இது தெரியாதவனோ இயேசுவின் பாடுகளை அறியாத பேதை. சிலுவை பாதை ஜெபிப்பவர்களுக்கு இயேசு விண்ணகத்தை தருவார். சிலுவை பாதை ஜெபிப்பவர்களுக்கு இயேசு விண்ணகத்தை தருவார். அவர்கள் இல்லத்திற்கு கன்னிமரி என்ற பெண்ணரசியும் வருவார். சிலுவைப்பாதை ஜெபிப்பவர்களுக்கு இயேசு விண்ணகத்தை தருவார். அவர்களின் இல்லத்திற்கு கன்னிமரி என்ற பெண்ணரசியும் வருவார். பிறர் துக்கத்தில் பங்கெடுப்பவன்தான் சொர்க்கத்துக்கே போவான். பிறர் துக்கத்தில் பங்கெடுப்பவன்தான் சொர்க்கத்துக்கே போவான். சொர்க்கத்துக்கே செல்பவன்தான் சிலுவை பாதையை சொல்வான். பிறர் துக்கத்தில் பங்கெடுப்பவன்தான் சொர்க்கத்துக்கே போவான். சொர்க்கத்துக்கு செல்பவன்தான் சிலுவை பாதையை சொல்வான். யார் எக்கேடு கெட்டால் நமக்கென்ன என்று நினைப்பது அகம்பாவம். யார் எக்கேடு கெட்டால் நமக்கென்ன என்று நினைப்பது அகம்பாவம். இது இயேசுவால் கூட மன்னிக்க முடியாத பெரும் பாவம். இயேசு நம் பாவத்தை சுமக்க அதை பார்த்து கொண்டு நாம் சும்மா இருக்கலாமா? இயேசு நம் பாவத்தை சுமக்க அதை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்கலாமா? பாவி நாம் நம்மை பெற்ற அம்மாவையும் வெறுக்கலாமா? நாம் நம்மை பெற்ற அம்மாவையும் மதிப்போம். நாம் நம்மை பெற்ற அம்மாவையும் மதிப்போம். சிலுவை பாதையில் நம் பாவத்தை சுமக்கும் இயேசுவையும் துதிப்போம். இயேசு சிலுவையில் நமக்காகத்தானே சிந்தினார் ரத்தம். இயேசு சிலுவையில் நமக்காகத்தானே சிந்தினார் இரத்தம். சிலுவை பாதையில் இயேசுவின் திரு இரத்தத்திற்கு நாம் தர வேண்டாமா முத்தம்? இயேசு சிலுவையில் நமக்காகத்தானே சிந்தினார் இரத்தம். சிலுவை பாதையில் இயேசுவின் திரு இரத்தத்திற்கு நாம் தர வேண்டாமா முத்தம்? நாம் சிந்திப்போம், சிந்திப்போம், இயேசுவின் பாடுகளை சிந்திப்போம். வெரோனிக்கா போல இயேசுவின் திருமுகத்தை ஒருமுறையாவது சந்திப்போம். வயலில் பயிறு பச்சையை வளர்ப்பவன் உழவன். வயலில் பயிறு பச்சைகளை வளர்ப்பவன் உழவன். உலகிற்கே உயிர் பிச்சை அளிப்பவன் இறைவன். வயலில் பயிறு பச்சைகளை வளர்ப்பவன் உழவன். உலகிற்கே உயிர் பிச்சை அளிப்பவன் இறைவன். அந்த இறைவன்தான் நம் கடவுள் இயேசு. அந்த இறைவன்தான் நம் கடவுள் இயேசு. அந்த இயேசுவோடு என் மனமே நீ பேசு.
இயேசுவோடு பேசுவதுதானே நாம் செய்யும் ஜெபம். இயேசுவோடு பேசுவதுதானே நாம் செய்யும் ஜெபம். இயேசுவோடு பேசத்தானே நாம் கிடக்கிறோம் தவம். இயேசுவோடு பேசுவதுதானே நாம் செய்யும் ஜெபம். இயேசுவோடு பேசத்தானே நாம் கிடக்கிறோம் தவம். ஜெபிப்பவர்களுக்கு மனக்கலக்கம் நீங்குவதால் இலகுவாகிவிடும் அவர்கள் மனம். ஜெபிப்பவர்களுக்கு மனக்கலக்கம் நீங்குவதால் இலகுவாகிவிடும் அவர்கள் மனம். அதற்காகத்தானே நாம் ஜெபிக்க வேண்டும் தினம். ஜெபமாலை பக்தி கொண்டு அளப்பரிய சக்தி. ஜெபமாலை பக்தி கொண்டு அளப்பரிய சக்தி. ஜெபமாலை பக்தியை போன்றதுதான் திருப்பாடுகளின் பக்தி. ஜெபமாலை பக்தி கொண்டு அளப்பரிய சக்தி. ஜெபமாலை பக்தியை போன்றதுதான் திருப்பாடுகளின் பக்தி. நாம் இத்தவக்காலத்தில் இயேசுவின் பாடுகளை தியானிப்போம். நாம் இத்தவக்காலத்தில் இயேசுவின் பாடுகளை தியானிப்போம். வானகம் செல்ல நாம் ஞானத்தையும் சேமிப்போம். நாம் இத்தவக்காலத்தில் இயேசுவின் பாடுகளை தியானிப்போம். வானகம் செல்ல நாம் ஞானத்தையும் சேமிப்போம்.